ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட் டின்னர் மூணே பொருட்களை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நைட் காரமாக சீக்கிரமாக சாப்பிடணும் போல் இருந்ததா, சரி இன்ஸ்டன்ட் பரோட்டா சாப்பிட்லாம் அப்படின்னு டக்கு டக்குன்னு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி வதக்கி கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி வதக்கியாச்சுங்க. நல்லா கொஞ்சம் பொன் பொன்னிறமாக வர மாதிரி அந்த அதை அது ஒரு பதத்தை பார்த்து நீங்கள் வதக்கிக்கோங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி வதக்கிக்கோங்க. பரோட்டாவை வந்து நாலு நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. ரெண்டு முட்டை, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மசாலா மிக்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி கூட வந்து நல்லா அதை மசிச்சு விடுங்க. அப்போ தான் சாப்பிடும்போது வந்து தக்காளி ரொம்ப தெரியாமல் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன்ல, அந்த ரெண்டு முட்டையை ஃபஸ்ட்டு முட்டையை எடு உடச்சி ஊற்றியாச்சு. எங்கள் அப்பா வந்து நாமக்கல்லில் வாங்கிட்டு வந்தாங்கங்க. ஒரு முட்டைக்குள்ளே ரெண்டு கரு இருக்கும். அதான் இந்த முட்டை பாருங்கள், ரெண்டு ரெண்டு கரு இருக்குல்ல. நீங்கள் வந்து முட்டையை உடச்சி ஊற்றினோடனே கிளறக்கூடாது. கிளறுனா அது வந்து கரைஞ்சி போயிடும். கொஞ்சம் இருந்து இந்த மாதிரி ஆம்லேட்டுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் வந்த உடனே கிண்டுனா அந்த முட்டை வந்து அப்படியே திரடு திரடாக இருக்குமா, சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். லைட்டாக சிலிண்ட்ரு காலியான மாதிரி இருந்தது, அதாங்க எடுத்து பார்த்தேன், வேறு ஒன்றும் கிடையாது. நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா தனித்தனியாக ஒரு மாதிரி பிரித்து பிரித்து வதக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம எண்ணெய் வந்து ரொம்ப சேர்த்தோன்னா அந்த பிரிஞ்சு வருதா, இது மாதிரி பிரிஞ்சு வர பதத்தை நீங்கள் வந்து பார்த்து இந்த மசாலா மிக்ஸ் வந்து சேர்த்துக்கணும். அது கூட மசாலா மிக்ஸ் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அது கூடல நான் போய் அந்த புரோட்டாவை இது பண்ணதை தண்ணி வடித்து வச்சிட்ருந்தேங்க. அம்மா வந்து கிண்டி விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் புரோட்டா வடித்ததை வந்து உள்ளே தட்டி ஒயிட்டே இருக்காத மாதிரி அந்த மசாலா கூட வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க நீங்கள். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நடுவில் நடுவில் வந்து ஒயிட்டாக இருந்ததுன்னா அந்த புரோட்டா ஸ்மெல்லு அது நல்லாவே இருக்காது அது சாப்பிடும்போது. அதனால் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அது கூட உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து காரம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீட்டில் வந்து எல்லாருமே காரம் ரொம்ப சாப்பிடுவாங்க. அதனால் காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டாங்க அம்மா. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த ஒயிட்லாம் தெரியுது, அது மாதிரி தெரியாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போது பார்க்கவே எவ்வளோ ஸ்வீட்டாக அப்படியே ஹாட்டாக எப்படி சாப்பிடணும் போல் இருக்குது. என்ன சொல்லன்னு தெரில, டெம்டிங்காக இருக்குது. பாருங்கள், நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சாச்சு நம்ம புரோட்டா வந்து. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் அம்மா ஃபஸ்ட்டே தட்டில் போட்டு கொடுங்கம்மான்னு சொல்லிட்டேன். சாப்பிட போகிறேங்க. பாய். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.